ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதி சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். மனித ரூபத்தில் நடமாடும் கடவுள், அன்பை பண்பை ஆன்மீகத்தை ஒழுக்கத்தை போதிக்கும் ஆசானான மீனராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு மூணாம் இடம் தைரியஸ்தானத்திலிருந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். இங்க குரு பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. நாலாம் இடத்துல குரு இருக்கிறது விசேஷமா எங்கேயும் சொல்லப்படல. ஏன்னா சுபர்கள் கோணத்துல இருக்கிறது தான் விசேஷம். குரு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கிறது தான் விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. இது ஜோதிட கண்டுபிடிச்ச அந்த காலகட்டங்களுக்கு ஒத்து வந்துச்சு. ஆனா இன்னைக்கு காலகட்டங்கள் நிறைய மாறி போச்சு. அன்னைக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போறத பரதேசவாசம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அது யோகமா மாறிடுச்சு. அதனால நாலாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை தான் தருவார். அதன் மூலமா பொருளாதார வளர்ச்சிகளை தருவார். நாலாம் இடம் சுகஸ்தானம். உங்க சுகங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. எது எல்லாம் நம்ம உடம்புக்கு சுகத்தை கொடுக்கும்? இப்ப காலேஜ் போறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு ஒரு வண்டி வாகனம் இருந்தா அலைச்சல் இல்லாம பஸ்ஸை எதிர்பார்க்காம சுகமா போயிடலாம். அப்ப வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு நல்ல வீடு இருந்தா, நமக்குன்னு ஒரு ரூம் இருந்தா சுகமா சுதந்திரமா இருக்கலாம். அப்போ வீடு கட்ட வீடு வாங்க வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நான் வாடகை வீட்டுல தான் இருக்கேன் அப்படின்னா இப்ப இருக்கிற வீட்டை விட ஒரு நல்ல தெய்வம்சம் பொருந்திய வீட்டுக்கு குடி போவீங்க. சொந்த வீடு இருக்குது, ஆனா வசதிகள் குறைவா இருக்குதுன்னா அந்த வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க. அம்மா சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கங்க இருந்தா அது எல்லாம் சரி செஞ்சு சொத்து உங்க கைக்கு வரும். உங்க சுகங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக்கிறதுக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளியில மாநிலம் போய் சம்பாதிப்பீங்க. துணிமணிகள் நிறைய வாங்குவீங்க. இது மட்டும் இல்லாம குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் விசேஷமான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையா ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எதிர்பாராத அதிர்ஷ்ட ஸ்தானம்.
அப்ப எதிர்பாராத பொருளாதார வளர்ச்சிகளை தருவாரு குரு. சொந்த ஊரை விட்டு வெளியே போய் உங்க பொருளாதாரத்தை உயர்த்திக்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமா, ஷேர் மார்க்கெட் மூலமா, ட்ரேடிங் மூலமா, மனைவி வழி சொத்துக்கள் மூலமா, கணவர் வழி சொத்துக்கள் மூலமா, வரதட்சணை மூலமா, அன்பளிப்பு, சன்மானம், லஞ்சம், லாட்டரி மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு கோச்சார பலன்கள் மட்டும் வச்சு முடிவெடுக்க கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். பிரயாணங்கள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, வேலை, தொழில்னு அலைஞ்சாலும் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருந்துக்கணும். குரு தன்னோட ஏழாம் பார்வையா ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். இங்க பத்தாம் இடத்தை சனியும் பார்ப்பார். ஆனா சனி குருவுடைய வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால இங்க சனி பார்வை கெடுதலை செய்யாது. குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால பத்தாம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப தொழில்ல நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். தொழிலுக்காக அடிக்கடி வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். தொழிலுக்காக லோன் வாங்கக்கூடிய நிர்பந்தங்கள் ஏற்படும். ஆனாலும் அது உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். தொழிலுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில்னால உங்களோட அந்தஸ்து கௌரவம் உயரும். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டுல ராகு இருப்பார். குருவுடைய பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே மாறி பன்னெண்டாம் இடத்தோட நல்ல பலன்களை தருவார். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், பிரயாண ஸ்தானம், தூர தேச பிரயாண ஸ்தானம். தூர தேச பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சுப காரியங்களுக்காக, சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க. உங்களோட அந்த புறத்தை அலங்கரிக்க செலவு செய்வீங்க. நிம்மதியான தூக்கம் வரும். பிரயாணங்களுக்காக செலவு செய்வீங்க. வண்டி வாகனங்கள் வாங்க செலவு செய்வீங்க. வீடு கட்ட, வீடு வாங்க செலவு செய்வீங்க. தொழிலுக்காக செலவு செய்வீங்க. வெளிநாடு போக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வெளிநாடு போக செலவு செய்வீங்க. உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக செலவு செய்வீங்க. முக்கிய குறிப்பு, இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் பிரயாணங்கள், தொழில், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற அமைப்புகள் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிற காரணத்தினால அதிகமான மனக்குழப்பங்கள் இருக்கும். முடிவுகள் எடுக்கிறதுல தாமதம் இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். நன்றி நண்பர்களே.